மகா கந்த சஷ்டி விரதத்தோட ஐந்தாவது நாள் இன்னைக்கு. எனக்கு டே காலையில 6 மணி போல ஸ்டார்ட் ஆகுது. சண்டே தானேன்னு சொல்லிட்டு அசந்து தூங்கி அதுக்கப்புறம் எழுந்து தலை குளிச்சுட்டு வாசல்ல கோலம் போட்டு வீடு சுத்தம் பண்ணிட்டு பூஜை அறையெல்லாம் கிளீன் பண்ணிட்டு முருகனை இன்னைக்கு மல்லிப்பூவால அலங்காரம் பண்ணிட்டு சட்கோண கோலம் போட்டு வெற்றிலை தீபம் ஏற்றி பாலும் பழமும் நைவேத்தியமாக வச்சுட்டு தீப தூப ஆராதனை காட்டி முருகனை வழிபட்டுட்டு இன்னைக்கு எங்களோட ஐந்தாவது நாளை தொடங்கிட்டோம்.
நேத்து பசங்களுக்கு ஸ்கூல் இருந்ததால தான் ஸ்கூல்ல விட்டுட்டு அதுக்கப்புறம் நானும் என் ஹஸ்பண்டும் கிளம்பி திருப்போரூர் கந்தசாமி கோயிலுக்கு போனோம். ஆனா என் பசங்க வந்து கோச்சுக்கிட்டாங்க, நீங்க மட்டும் போயிட்டு வந்துட்டீங்க, நாளைக்கு சண்டே லீவ் தானே, கண்டிப்பா எங்களை கூட்டு போகணும்னு நேத்தே சொல்லிட்டாங்க.
அதனால இன்னைக்கு வேற ஒரு முருகன் கோயிலுக்கு போலான்னு சொல்லிட்டு வீட்டுல முருகனுக்கு பூஜை பண்ணதுக்கு அப்புறம் கிளம்பி செங்கல்பட்டு திருச்சி ஹைவேஸ்ல பாலாறு பிரிட்ஜுக்கு முன்னாடியே லெப்ட்ல இருங்குன்றம் பள்ளி என்ற கிராமத்துல தான் இந்த முருகன் கோயில் அமைஞ்சிருக்கு. ஜிஎஸ்டி ரோட்ல இருந்து 300 மீட்டர்ல தான் இந்த கோயில் இருக்கு. இந்த ஊர் பெயர்லயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், முருகர் இங்க குன்றின் மேலதான் இருக்காருன்னு.
மலைக்கு போக படிக்கட்டு வழியாவும் போலாம், ரோடு வழியாகவும் போலாம். இது சின்ன மலை தான், படிக்கட்டுகள் 100க்கும் குறைவா தான் இருக்கும்.
நாங்க படிக்கட்டு வழியா தான் போனோம். அங்க ஏறினதும் ஒரே கூட்டமா இருந்தது. என்னன்னு பார்த்தா 2 திருமணங்கள் நடந்துட்டு இருந்தது. நாங்க போனதும் முதல்ல பார்த்தது திருமணத்தை தான். அதுக்கப்புறம் தான் முருகனையே தரிசனம் பண்ணோம். இங்க மூலவரா இருக்க முருகனோட பெயர் என்னன்னா ஸ்ரீ பாலமுருகன்.
சின்ன கோயிலுன்றதால முருகனை கிட்ட போய் நல்லா தரிசனம் பண்ணோம். முருகன் அழகா காட்சியளித்தாரு. முருகன் கோயிலுக்கு பக்கத்திலேயே காசி விஸ்வநாதருக்கும் தனி சன்னதி இருந்தது.
காசி விஸ்வநாதர் சன்னதிக்குள்ளேயே காசி விசாலாட்சியும் சந்திர பகவானும் சூரிய பகவானும் இருக்காங்க. ஸ்ரீ பிரம்மஜோதி சுவாமிகளுக்கு தனி சன்னதியும் இருக்கு. அவரோட மணி மண்டபமும் பக்கத்திலேயே இருக்கு. இந்த கோயில இருந்து பார்த்தோம்னா பாலாறும் தெரியும், ஜிஎஸ்டி ரோடோட பிரிட்ஜும் தெரியும்.
இந்த பாலாறு பிரிட்ஜ் மேல டிராவல் பண்ணும் போதெல்லாம் இந்த கோயிலை பார்த்துட்டே போவேன், எப்போ போவோம்னு. அந்த ஆசை இந்த மகா கந்த சஷ்டி விரதத்தோட ஐந்தாவது நாள்ல தான் நிறைவேறி இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
நாளைக்கு ஆறாவது நாள் விரதத்துல சந்திப்போம்.